வணக்கம். வேர்த்துளி பாரம்பரியத்தை நோக்கி நம்ம கடை வந்துட்டுங்க மகாலிங்கபுரம் ரவுண்டானா மெயின் கேட்டுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் கேட்லேருந்து கீழே பல்லட ரோடு இறங்குறதுக்கு பாதியில் இருக்குதுங்க. அதாவது நம்ம பழைய சாய்பாபா கோயில் இருந்த இடம் தான் நம்ம வேர்த்துளி கடையும் கூடங்க. ஆக்சுவலாக நம்ம இந்த கடை வந்துட்டு ஆரம்பித்த நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குழந்தைங்க தான். குழந்தைகளுக்கு நல்ல ஃபுட்டு வேணுங்கிறத நாங்கள் வந்துட்டு பார்த்து பார்த்து நாங்கள் வந்துட்டு கொடுத்துட்ருந்தோம். மெயினாக இந்த கொரோனா டைமில் வந்துட்டு நாங்கள் ரொம்ப தொலாவணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துலேருந்து நாங்கள் தொலாவணும். ஸோ அது வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு ஜேர்னியாக தான் இருந்தது. ஆனால் நாங்கள் வந்துட்டு ஒவ்வொன்றும், ஃபார் எக்ஸாம்பிள் எல்லா அரிசிகளுமே, எல்லா எண்ணெய் ஆகட்டும் அரிசி ஆகட்டும், என்னென்ன இயற்கை உணவுகள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடத்துலேருந்து நாங்கள் வந்துட்டு தொலாவணும். அப்படி தான் நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருந்தோம். அப்போ தான் நமக்கு ஒரு ஐடியா வந்துட்டு நமக்கு கிடைச்சிது. ஏன் நம்ம எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சு எல்லா நல்ல பொருட்களையும் எல்லா இயற்கையாக விளைவிக்கிற பொருட்களையும் நம்ம ஒரு இடத்துல கொடுக்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தது தான் இந்த வேர்த்துளி அப்படிங்கிற நம்ம கடைங்க. இந்த கடையில் நம்ம மெயினாக வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆயில், அதாவது எண்ணெய்ங்க, மரச்செக்கு எண்ணெய். நம்ம வந்துட்டு இங்கே நம்ம கடைக்குள்ளேயே வந்துட்டு மரச்செக்கு எண்ணெய் போட்டிருக்கோம். மரச்செக்கு மிஷின் வந்துட்டு போட்டிருக்கோம். இந்த மரச்செக்கு மிஷினில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் இது எல்லாமே வந்துட்டு நம்ம கடைக்குள்ளேயே நம்ம வந்துட்டு தயார் பண்ணிக்கிறோம். அது எல்லாமே வந்துட்டு இயற்கையாக விளைவிக்கிற பொருட்கள் மூலியமாகவே நம்ம வந்துட்டு வாங்கிக்கிறோங்க. இப்போ கொப்பரை வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஊர், நம்ம Pollachi யிலேயே வந்துட்டு சல்ஃபர் போடாத கொப்பரையாக பார்த்து நம்ம வாங்கிக்கிறோம். நம்ம பருப்பு, அதாவது கடலை பருப்புன்னு பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு கடலையாக பார்த்து வந்துட்டு நம்ம வாங்கிக்கிறோங்க. அதாவது நம்ம நாட்டு கடலைக்குன்னு ஒரு ஒரு டேஸ்ட்டும் ஒரு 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 மணமும் அதில் உள்ள சக்தியே நமக்கு ரொம்ப நல்லது. அண்ட் then எள்ளும் பார்த்திங்கன்னா மொதல் ரக எள்ளு தான் நம்ம வந்துட்டு போடுறோம். மொதல் ரக எள்ளு கூட கரும்பு சர்க்கரை, கருப்பட்டி இந்த மாதிரி சேர்த்து தான் நம்ம வந்துட்டு எள்ளெண்ணையுமே நம்ம வந்துட்டு ப்ரொக்யூர் பண்ணுறோம். ஸோ விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய்ங்கிறப்போ அதுவுமே நம்ம நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி வாங்கி தான் நம்ம வந்துட்டு தயார் பண்ணுறோங்க. இது எல்லாமே மரச்செக்கில் போட்டு நம்ம கண்ணு முன்னாடி நம்ம வந்துட்டு ஆட்டி தரோங்க. நீங்கள் பொருள் கொண்டு வந்தாலும் நம்ம ஆட்டி தரோம். நம்மளேவும் நல்ல பொருள் வாங்கி ஆட்டி நம்ம சேல்ஸ்க்கும் நம்ம வந்துட்டு வச்சுருக்கோங்க. ஸோ இதுதான் நம்ம பேஸில் நம்ம ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் நம்ம ஆயிலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 பொருட்களுக்கு மேலே நம்ம வந்துட்டு உள்ளே கொண்டு வந்துருக்கோங்க. அதில் வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு நம்ம எல்லாமே இயற்கையாக விளைவிக்கிற பொருட்கள். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 டைப் ஆஃப் நம்ம பாரம்பரிய அரிசிகளை வந்துட்டு நம்ம வந்துட்டு வச்சுருக்கோங்க. அந்த அரிசிகள் வந்துட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் இருந்து நம்ம வந்துட்டு எடுக்கிறது. அதாவது எல்லாமே இயற்கையாக விளைவிக்கிற நாட்டு ரக பாரம்பரிய அரிசிகள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குங்க. இப்போ நம்ம எல்லாத்துக்கும் பிரபலமாக தெரிஞ்சது கருப்பு கவுனிலேருந்து ஆரம்பித்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வெரைட்டி ஆஃப் நம்ம வந்துட்டு ரைசஸ் இருக்குது. அதே மாதிரி சிறுதானியங்கள், நம்ம மறந்து போன நிறையா சிறுதானியங்கள் இருக்குது நம்மக்கிட்டேயே. ராகி, கம்பு, சோளம், வெள்ளை சோளம், சகப்பு சோளம், இரும்பு சோளம்னு சொல்லி இது மாதிரி நிறைய எக்கச்சக்கமான சிறுதானியங்கள் இருக்குது. அந்த பொருட்களையும் நம்ம வந்துட்டு இயற்கையாக விளைவிக்கிறவங்க கிட்ட நம்ம வாங்கி நம்ம வந்துட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அது இல்லாமல் நம்மளாம் வந்துட்டு ஹோம்மேடாக நம்ம பண்ணுற விஷயங்கள் பார்த்திங்கன்னா மசாலாஸ் எல்லாமே பண்ணுறோங்க. மசாலாஸ் மட்டும் ஒரு 20 வெரைட்டி ஆஃப் மசாலாஸ் பண்ணுறோம். சிக்கன் மசாலாலேருந்து மட்டன் மசாலாலேருந்து ஒரு இட்லி பொடியில் மட்டும் ஒரு 5-6 வெரைட்டி ஆஃப் இட்லி பொடி நம்ம பண்ணுறோம். இப்போது அண்ட் then அது இல்லாமல் சாம்பார் பொடி, ரசப்பொடி, இது மாதிரி இந்த மசாலாஸ் எல்லாமே ஒரு 20 டைப் ஆஃப் மசாலாஸ் நம்ம வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் நம்மக்கிட்ட ரொம்ப ஸ்பெஷலாக வந்துட்டு நம்மளுடைய மஞ்சள் பொடி வந்துட்டு சொல்லலாம். அது வந்துட்டு ரா மஞ்சள் நம்ம ப்ரெக்யூர் பண்ணுற இடத்துலையே நம்ம எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அது குர்குமின் லெவல் வந்துட்டு மோர் தேன் 4.7% நமக்கு இருந்தது. வித் சர்டிஃபிகேட்டோடு நம்ம வந்துட்டு வாங்கணும். ஸோ குர்குமின் லெவல் அப்படிங்கிறது என்னென்னா இந்த எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய பொருள் தான் அந்த குர்குமின் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு தான் நம்ம மஞ்சளே பயன்படுத்துகிறோம். அது வந்துட்டு ரா மஞ்சள், அதாவது நம்ம வேக வைக்காத விரலி மஞ்சளை வந்துட்டு நம்ம அப்படியே வந்துட்டு ஸ்லைஸ் பண்ணி நல்லா காய வச்சு சோலாரில் வச்சு அரைக்கும் போது அதோடைய தன்மை வந்துட்டு உங்களுக்கு அதோடைய குர்குமின் லெவல் வந்துட்டு கொஞ்சம் கூட குறையாமல் அதில் என்ன இருக்கோ அது அப்படியே நமக்கு வந்துட்டு கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம ஊறுகாய் எல்லாமே நம்ம பண்ணுறோம். ஸோ நார்த்தங்காய் ஊறுகாயிலேருந்து பிரண்டை ஊறுகாயிலேருந்து அது ஒரு 10 டைப் ஆஃப் ஊறுகாய் வந்துட்டு நம்மளே வந்துட்டு பண்ணுறோங்க. அது இல்லாமல் இயற்கையாக நம்ம இல்லை ஹோம்மேடாக பண்ணுற நம்ம Pollachi சர்க்கிளில் இல்லை coimbatore சர்க்கிளில் பண்ணக்கூடிய வீட்டிலேருந்து பண்ணக்கூடிய ஐட்டங்கள் எதாக இருந்தாலும் நம்ம வந்துட்டு வாங்கி நம்ம நல்லா டெஸ்ட் பண்ணி நாங்கள் உபயோகித்து பார்த்து எங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நாங்கள் கடையில் வந்துட்டு வைக்கிறோம். அது இல்லாமல் நேச்சுரல் அண்ட் then அதாவது ஒரு ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ், அதாவது சிறுதானியத்திலேருந்து நமக்கு என்னென்னலாம் பாரம்பரிய அரிசியிலேருந்து என்னென்னலாம் ஸ்நாக்ஸ் கொண்டு வர முடியுமோ அது எல்லாமே கூட கொண்டு வந்திருக்கோம். அதாவது சால்டட் பாதாம்லேருந்து எல்லாமே மில்லட் குக்கீஸாக கொண்டு வந்திருக்கோங்க. எல்லா மில்லட் குக்கீஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் நம்மக்கிட்ட மில்லட்டில் என்னென்னலாம் நம்ம வேல்யூ ஆடடாக பண்ண முடியுமோ அதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு குக்கீஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். எல்லா மில்லட்லேயும் குக்கீஸ் இருக்குது, எல்லா மில்லட்லேயும் நூடுல்ஸ் இருக்குது, எல்லா மில்லட்லேயும் சேவை இருக்குது, அதே மாதிரி பாஸ்தா இருக்குது, அண்ட் then அவல் வெரைட்டி, இது எல்லாமே வந்துட்டு நம்ம மில்லட்லேயே வந்துட்டு கொண்டு வந்திருக்கோம். இப்போது சர்க்கரைன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்துட்டு ப்ராசஸ்டு பண்ணாத சர்க்கரை என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ கரும்பு சர்க்கரை டைரெக்டாக நம்ம வந்துட்டு ஆலையிலிருந்து அந்த கரும்புமே மோஸ்ட்லி வந்துட்டு அது எந்த ரசாயனமும் போடாமல் வாங்கி எடுத்து நம்ம ஆலையில் அரைச்சி நம்ம எடுத்துக்கிறது தான் கரும்பு சர்க்கரை. பனங்கற்கண்டு, தென்னஞ்சக்கரை, பனங்கருப்பட்டி, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 5-6 வெரைட்டி ஆஃப் வந்துட்டு சுகரில் மட்டும் கொடுக்குறோம். ப்ராசஸ்டு பண்ணாத நேச்சுரல் சுகர்ஸ் மட்டும்தான் நம்ம வந்துட்டு கொடுக்குறோம். ஹோம்மேடு சோப்ஸ், காஸ்மெட்டிக்ஸ் இது எல்லாமே கூட நம்மளே பண்ணுறோம். அதாவது soap, shampoo, face wash, creams இது எல்லாமே வந்துட்டு ஹோம்மேடாக நம்மளால் எவ்வளோ பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்ம சோப்பில் மட்டும் ஒரு 10 வெரைட்டி ஆஃப் சோப் பண்ணுறோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம். பீட்ரூட்டில் பண்ணுறோம், பம்கின் அதாவது பூசணிக்காயில் வந்துட்டு நம்ம பண்ணுறோம். அப்புறம் வந்துட்டு போமிகிரானட் மாதுளம்பழத்தில் நம்ம வந்துட்டு பண்ணுறோம். இதெல்லாமே ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது இல்லாமல் நம்ம கோட் மில்க் சோப்ஸ் பண்ணுறோம், டாங்கி மில்க் சோப்ஸ் பண்ணுறோம், சாஃப்ரான் சோப்ஸ் பண்ணுறோம். ஒரு 10 டைப் ஆஃப் வந்துட்டு ஹோம்மேட் சோப்ஸ் இருக்குது. ஷாம்பூஸ் வந்துட்டு ஹைபிஸ்கஸ் இருக்குது, கோட் மில்க் இருக்குது, அண்ட் then வந்துட்டு நீம் துளசி, அதாவது வேப்பமும் துளசியும் சேர்ந்த ஷாம்பு இருக்குது. ஹெர்பல் ஹேர் டை நம்மக்கிட்ட வந்துட்டு ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு பொருள். ஹெர்பல் ஹேர் டேயில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மொத்த இன்க்ரீடியண்ட்டே வந்துட்டு ஒரு 5-6 தாங்க. அதுவும் நம்மளே பண்ணுறது தான். அவரி பொடி, செம்பருத்தி பொடி, அண்ட் then வந்துட்டு நெல்லிக்காய் பொடி, கரிசலாங்கண்ணி பொடி, இந்த மாதிரி வந்து ஹெனா, இதெல்லாம் தான் நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட். எல்லாமே நேச்சுரலாக பொடி, என்னென்ன பொடி நம்ம அது அந்த தனித்தனியாக பொடி கூட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி நம்ம ஹேர் டையாக வந்துட்டு நம்ம கொடுக்குறோம். அந்த ஹேர் டையில் 1% கூட ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லை. So 100% preservatives free hair dye அது ஆக்சுவலாக நம்மக்கிட்ட. அது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நம்மக்கிட்ட ஹோம்மேடாக வந்துட்டு நம்ம ஊத்துக்குழியிலேருந்து வெண்ணெய் வாங்கி நம்மளே வந்துட்டு காய்ச்சி பண்ணுற கீ இருக்குது. நல்ல பசுமாட்டின் கீ இருக்குது. தேன் வந்துட்டு மலை தேன், கொம்பு தேன், இதெல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது போக ஸ்பைசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது குருமிளகு, சீரகம், இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மலைவாழ் மக்கள்கிட்ட இருந்து கவர்மெண்ட் வந்து எடுக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம டேரெக்டாக MOU போட்டிருக்கோம். அவங்க கிட்ட இருந்தால் நம்ம டேரெக்டாக ப்ரொக்யூர் பண்ணுறோம். ஸோ மோஸ்ட்லி எல்லாமே வந்துட்டு எல்லா ஸ்பைசஸ், ஏலக்காய், ஓமம், வெந்தயம், குருமிளகு, சுக்கு, கிராம்பு, சுருள்பட்டை, இந்த மாதிரி எல்லா ஸ்பைசஸுமே நாங்கள் வந்துட்டு மலைவாழ் மக்கள்கிட்டேருந்து கவர்மெண்ட் வாங்குறாங்க. அவங்கக்கிட்டேருந்து நாங்கள் வந்துட்டு ப்ரொக்யூர் பண்ணுறோம். அண்ட் then அது இல்லாமல் உடன் டாய்ஸ் நம்மக்கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த உடன் டாய்ஸில் என்ன ஸ்பெஷல்னால், குழந்தைங்க வாயில் வச்சாலுமே வந்துட்டு இந்த அரக்கு பெயிண்ட் வந்துட்டு நமக்கு ஒன்றும் ஆகாது. ஸோ தைரியமாக கொடுக்கலாம். லைஃப் வந்துட்டு ரொம்ப நல்லா வரும். நம்ம பாரம்பரியமான குதிரை வண்டியிலேருந்து நடவண்டியிலேருந்து இதெல்லாமே வந்துட்டு உடன், அதாவது மரத்தால் செஞ்ச குதிரை வண்டியும் நடவண்டிகளும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்துட்டு ரீட்டைல்லையும் பண்ணிகிட்ருக்கோங்க, ஹோல்சேல்லையும் பண்ணிகிட்ருக்கோம். ஹோல்சேலில் பல்க் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட வந்துட்டு அவைலபிள் இருக்குது, நம்ம வாங்கிக்கலாங்க. அண்ட் then நம்ம வந்துட்டு ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்கோங்க. www.verthuli.com அப்படிங்கிறதுல போய் கூட நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இதில் இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில், அதில் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை ஃபோன் பண்ணிங்கன்னா கூட நம்ம வந்துட்டு ஆல் ஓவர் இந்தியா வந்துட்டு நம்ம பேக் பண்ணி கொரியர் மூலிமா நம்ம வந்துட்டு சென்ட் பண்ணிகிட்ருக்கோங்க. அண்ட் then Pollachi யில் சுற்று வட்டாரத்தில் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம டோர் டெலிவரி கூட நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.